உருவாகிறது MookuthiAmman two. அம்மனாக நடிக்க மறுத்த நயன்தாரா, இவரிடத்தை ரீப்ளேஸ் செய்ய போவது நடிகை இவரா? அவர் யார் என்று பார்க்கலாம். ஆர்கே பாலாஜி இயக்கத்தில் வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான MookuthiAmman படத்தின் இரண்டாம் பாகம் விரைவில் உருவாக உள்ளதாக தகவல் வந்து வெளியாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து ரேடியோ ஜாக்கியாக பணியாற்றியதன் மூலம் மக்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆனவர் ஆர்கே பாலாஜி. இவர் ரேடியோவில் தொகுத்து வழங்கிய கிராஸ் டாக் என்கிற நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவில் வைரலானது. அதன் பின்னர் சினிமாவில் நடிக்க அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆரம்பத்தில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்த வந்த ஆர்கே பாலாஜி குறிப்பாக தீயா வேலை செய்யணும் குமார், நானும் ரவுடிதான் என்ற படங்களில் இவரின் காமெடி காட்சிகள் நல்ல வரவேற்பை பெற்றது. ஒரு கட்டத்தில் காமெடி வேடங்களில் நடிப்பதை நிறுத்திவிட்டு ஹீரோவாக உருவெடுத்தார் ஆர்கே பாலாஜி. அந்த வகையில் அவர் முதன் முதலில் ஹீரோவாக நடித்த எல்கேஜி திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றதால் தொடர்ந்து ஹீரோவாக நடிக்க தொடங்கினார் ஆர்கேஜி ஆர்கே பாலாஜி. பின்னர் MookuthiAmman, வீட்டில் விசேஷம் போன்ற படங்களில் ஹீரோவாக நடித்து மட்டுமின்றி இணையதளங்களில் பணியாற்றி ஆர்கே பாலாஜி அப்படங்களில் ஹிட் அடித்தார். ஆனால் இதில் ட்விஸ்ட் என்னவென்றால் MookuthiAmman முதல் பாகத்தில் ஹீரோயினாக நடித்த நயன்தாரா அதன் இரண்டாம் பாகத்தில் அம்மனாக நடிக்கவில்லையாம். அவருக்கு பதில் நடிகை த்ரிஷாவை மூக்குத்தி அம்மனாக நடிக்க கமிட் செய்துள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. ஏற்கனவே விடாமுயற்சி, தக் லைஃப் என ஹாலிவுட்டில் பிஸியான நாயகியாக வலம் வரும் த்ரிஷா தற்போது MookuthiAmman two பாகத்தில் நடிக்க உள்ளது தன் கோலிவுட் ஹாட் டாபிக்கில் இடம்பெற்றுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள N P News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.